ஆண்டுக்கு 7.25% வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்கின் Maxima saving account.
Welcome to Imperfect Show Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 27 புள்ளிகள் சரிஞ்சு 26,175 முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 64 புள்ளிகள் சரிஞ்சு 85,641 முடிவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட இந்த மாசம் எப்படி இருக்கும்னு கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
இந்த வருஷம் இப்பதான் ஆரம்பிச்ச மாதிரி இருந்தது. டிசம்பர் 1க்கு வந்துட்டோம் நம்ம.
ஆமா.
எஸ் சார், போன வாரம் வந்து GDP data வந்து ரிலீஸ் ஆச்சு. அது நல்லா பாசிட்டிவாக இருந்துச்சு. ஓகே, இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகிறப்ப நல்லா இருக்கும்னு நினச்சோம். அதே மாதிரி மார்க்கெட் ஓப்பறப்ப நல்லா தான் இருந்தது.
ம்.
ஃபினிஷிங் சரியில்லையப்பாங்க மாதிரி முடியிறப்ப 27 புள்ளிகள் சரிஞ்சு தான் முடிஞ்சிருக்கு. அட்வான்ஸ் டிக்ளைன் பார்க்குறப்பையும் சரி, 52 வீக் ஹை லோவும் சரி, ரொம்ப பெரிய வித்தியாசம் தான் இருக்கு.
ஆமா.
அட்வான்ஸ் 1384, டிக்ளைன் 1728, ஹை வந்து 90, 52 லோ வந்து 149.
ம். ஆமா.
அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட்ல பெரிய வித்தியாசம் இல்லை. அப்பர் சர்க்கியூட் 87, லோயர் சர்க்கியூட் 76.
கரெக்ட்.
இது நம்ம சைட் வேஸ்ன்னு எடுத்துக்கலாமா சார், இல்லை ஒரு கரெக்ஷன் நம்ம எடுத்துக்கலாமா?
அது மட்டும் இல்ல, நீங்க இன்னைக்கு sensex எடுத்துக்கிட்டீங்கன்னா 64 புள்ளிகள் இறங்கி இருக்குன்னு எடுத்துக்கிட்டா, அதுல முக்கியமா வந்து நீங்க ஓரிரு பங்குகளை ரிமூவ் பண்ணிட்டா வந்து மார்க்கெட் பிளாட்னு நம்ம எடுத்துக்கலாம். HDFC வங்கி, பஜாஜ் ஃபைனான்ஸ், SBI, Axis bank, இந்த வங்கித்துறை நிதித்துறை சார்ந்த பங்குகள் எடுத்துட்டா மார்க்கெட் பாசிட்டிவ் மாதிரி இருக்கும். அதே சமயத்துல வங்கித்துறையிலே Kotak bank, Maruti, BEL, HCL tech, ID துறையில இதெல்லாம் பார்த்தோம்னா பாசிட்டிவ். ஸோ இது பிளாட் மார்க்கெட், மிக்சட் மார்க்கெட் தான் எனக்கு தோணுது. தடுமாறுகிறது, எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம. nifty50 மட்டுமல்ல, nifty 100, 200, nifty 500 broader மார்க்கெட்டுமே பெரும்பாலும் sideways movement, slight weakness, but அது ஒரு வீக்னஸ் சொல்ல முடியாது. Sideways movement, small cap, mid cap இதுல எல்லாம் எந்த சேஞ்சஸும் இல்லை. ஸோ செக்டார் வைஸ் பார்த்தாலுமே எந்த செக்டார்லையும் குறிப்பிடத்தக்க அளவுல பெரிய ஏற்றமோ இறக்கமோ இல்லை. முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய கான்ஃபிளிக்டிங் எக்கனாமிக் டேட்டா ரொம்ப மிக்சடா இருக்கு. ஒன்னு பாசிட்டிவா இருந்தா ஒன்னு நெகட்டிவா இருக்கு. ஸோ ரொம்ப அதுதான் என்ன, நீங்க இந்த GDP சொன்னீங்க 8.2% real GDP, nominal GDP அதோட அதிகம் 8.8 நினைக்கிறேன், அந்த மாதிரி இருந்தது. செப்டம்பர் மாதம் முடிவடைந்த அந்த காலாண்டுல பெரிய அளவுல பொருளாதார வளர்ச்சி இருந்ததா அது காட்டினாலுமே, ஒன்னு பென்டப் ஆர்டர்ஸ் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணது, இதெல்லாம் ஒரு பக்கம் காரணமா இருக்கலாம்னு ரொம்ப நாள் பார்த்தோம். பட் இதுக்கு கான்ட்ரடிக்டிங்கா சில டேட்டாவும் வருகிறது. சென்ற வாரம் வெள்ளி என்று வந்திருக்க வேண்டிய மாதாந்திர தகவல் வந்து IIP, index of industrial production, October மாதத்திற்கான இந்த index of industrial production data சற்று முன்னர் இன்னைக்கு வெளியாகியது. இதுல சொல்லக்கூடியது என்ன சொல்றாங்கன்னா வந்து 0.4% தான் தொழில் உற்பத்தி குறியீடு வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க அக்டோபர் மாதத்துல. செப்டம்பர் மாதம் இது வந்து 4% இருந்தது. 4% செப்டம்பர் மாதத்துல இருந்தது. அக்டோபர்ல 0.4% இப்படி ஒரு ஸ்லோ டவுன் ஆகுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தால், அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த குரோத்துக்கு வந்து அந்த மாசத்துல நிறைய விடுமுறைகள் இருந்தது, ஃபெஸ்டிவல்னால, தசரா, தீபாவளி, சாத் பூஜான் நார்த்ல வந்து கொண்டாடக்கூடியது, இதெல்லாம் அக்டோபர்ல இருந்தது. அதனாலதான் அக்டோபர்ல வந்து விடுமுறைகள் காரணமாக வளர்ச்சி கம்மிங்கிறாங்க. எந்த துறை குறைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கணிசமான இறக்கம்ங்கிறது வந்து மின் உற்பத்தி துறை -6.9% வந்து குறைஞ்சிருக்கு. மைனஸ்னா குறைச்ச உற்பத்தி குறைவாக உற்பத்தி ஆயிருக்கிறது -6.9%. மற்ற இதுலயும் சிக்னிபிகண்டான ஏற்ற இறக்கங்கள் இல்லை. இது முதலாவது ஒரு ஒரு நெகட்டிவான ஒரு புள்ளி விவரம். ஜிடிபிக்கு ரெண்டு வேற வேற பீரியட்னால் கூட அதுக்கு கான்ட்ராடிக்டா இருக்கக்கூடியது. ரெண்டாவது வந்து அது அக்டோபர் மாதத்துக்கு நான் சொன்னேன். நவம்பர் மாதத்திற்கான மேனுபேக்சரிங் பிஎம்ஐ அது வெளியாகி இருக்கிறது. HSBC manufacturing பிஎம்ஐங்கிறது உற்பத்தி துறை வளர்ச்சிக்கு ஒரு அதை குறித்த ஒரு குறியீடு. அந்த குறியீடு வந்து அக்டோபர்ல 59.2 இருந்தது. இப்ப நவம்பர்ல 56.6 குறைந்திருக்கிறது, கணிசமாக இறங்கி இருக்கிறது. 50க்கு மேல இருக்க வரைக்கும் வளர்ச்சி தான், வளர்ச்சியில ஒரு தேக்கம் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். பட் ஆனாலும் 59.2 இருந்தது அக்டோபர்ல, இப்ப 56.6 குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நம்ம தொடர்ந்து அடுத்த 2-3 மாதங்கள் கவனிக்க வேண்டியதுங்கிறத சொல்லுது. மூன்றாவது வந்து இப்ப பாதி வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய புள்ளி விவரம் முழுவதும் நம்ம சிஎம் டேட்டாவும் ஃபெடா டேட்டாவும் வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். அக்டோபர் மாதம் வாகன விற்பனை குறித்த புள்ளி விவரங்கள் ஒவ்வொரு நிறுவனங்களும் தனித்தனியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலான நிறுவனங்கள் போன ஆண்டு இதே காலகட்டத்தை விட கொஞ்சம் பெட்டரா இருந்தா கூட இந்த ஆண்டு இதற்கு முந்தைய மாதத்தை விட குறைவா இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அப்கோர்ஸ் அது ஃபெஸ்டிவல் மந்தா இருந்து நவம்பர் வந்து அது இல்லைங்கிறதுனால இருக்கா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். இது தவிர நாலாவது முக்கியமான ஒரு புள்ளி விவரம் UPI, unified payment interface. இது வந்து நவம்பர் மாதத்திற்கான புள்ளி விவரங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் டிரான்சாக்சனுடைய எண்ணிக்கையில 32% ஏற்றம், அதனுடைய வேல்யூல 22% ஏற்றம் அப்படிங்கிறது பாசிட்டிவா தானே சார் இருக்குன்னு நினைக்கலாம் நீங்க. பட் இதற்கு முந்தைய மாதத்தோடு, நடப்பு ஆண்டிலேயே முந்தைய மாதத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் வால்யூம்ல 1% குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா அக்டோபர்ல வந்து அதே மாதிரி மதிப்புமே வந்து இந்த டிரான்சாக்சனுடைய மதிப்புமே வந்து குறைஞ்சிருக்கதா நம்ம பாக்குறோம். சோ இது ரெண்டுமே வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது அக்டோபரை விட நவம்பர்ல இது வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றோம். இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதற்கு அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா gst collection. ஏன்னா செப்டம்பர் மாதம் 22 23 அதுல இருந்து அந்த மாற்றம் இம்ப்ளிமெண்ட் ஆக ஆரம்பிச்சது. சோ செப்டம்பர் மாதத்திற்கான GSTயை வந்து அக்டோபர்ல கட்டுவாங்க. ஓகே, சோ செப்டம்பர் மாதம்ங்கிறது ஒரு வாரம் தான் அந்த gst ரிவைஸ் பண்ணதுக்கு அப்புறம் gst புது gst அந்த வரி விதிப்பு அமலுக்கு வந்த பிறகு வந்தது ஒரு வாரம் தான். சோ செப்டம்பருக்குள்ளது அக்டோபர்ல கட்டினது நம்ம எடுத்துக்க முடியாது பெருசா. ஆனால் அக்டோபருக்குள்ளதை நவம்பர்ல கட்டியிருக்காங்க. அந்த டேட்டா இப்ப வெளியாகி இருக்கிறது. அது பார்த்தீங்கன்னா கிராஸ் gst revenue அப்படிங்கிறது 1,69,000 கிட்ட இருந்துச்சு போன வருஷம் நவம்பர்ல. இந்த வருஷம் 1,70,000க்கு மேல இருக்கு. சோ கிட்டத்தட்ட 0.7% பெட்டர். சார் அது பாசிட்டிவ் தானே, 0.7% அதிகமா இருக்கு போன வருஷத்தை விட நவம்பரை விட அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட, ஆனால் இந்த 1,70,276 கோடி அப்படிங்கிறத நீங்க இன்னொன்னோட ஒப்பிட்டு பார்க்கணும். இதற்கு முந்தைய மாதம் 1,95,000 கோடிக்கு மேல இருந்தது. 1,95,000 கோடிக்கு மேல அக்டோபர்ல இருந்தது. செப்டம்பர் மாதத்துக்கு அக்டோபர்ல கலெக்ட் ஆனது 1,95,000 கோடிக்கு மேல. இப்போ 1,70,000 கோடி தான். இது கிராஸ் லெவல்ல. அப்கோர்ஸ் மத்த இதெல்லாம் இது கூட மெயினா எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறக்குமதி மீதான IGST தீர்வை போன வருஷம் 41,736 கோடி இருந்தது, இப்ப 45,976 கோடி, 10% அதிகரிச்சிருக்கு. அதனாலதான் நீங்க டொமஸ்டிக்னு பாத்தீங்கன்னா உள்ளூர் இதுல வந்தது போன வருஷம் 1,27,281 கோடி இருந்தது, இப்போ 1,24,300 கோடி தான், 2.3% குறைஞ்சிருக்கு உள்ளூர் விற்பனை. இறக்குமதி அதிகரித்திருப்பதன் காரணமாக IGST என்று சொல்லக்கூடிய மத்திய அரசுக்கு வரக்கூடிய அந்த வரி, அதன் மூலமாக GST அதிகரிச்சிருக்குங்கிறதுனாலதான் இந்த 0.7% ஏற்றம். இல்லைன்னா அது கூட இருக்காது, குறைவா தான் இருந்திருக்கும். நெட் லெவல்ல ரீஃபண்ட் போக நெட் லெவல்லையும் நீங்க அடுத்து பாத்தீங்கன்னா அது வந்து போன ஆண்டு 1,50,062 இருந்தது, இப்போ 1,52,079. இதுவும் கூட நடப்பாண்டால் அதற்கு முந்தைய மாதத்தை விட குறைவு. ஆனால் சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தை விட 1.3% அதிகம். சோ நம்ம சென்ற ஆண்டோடு ஒப்பிட்டு பார்த்தால் பாசிட்டிவ் தான். பட் சென்ற மாதத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த பெரும்பாலான புள்ளி விவரங்கள் குறைவாக இருக்கிறது. இந்த ஒரு மாசம் மட்டும் வச்சு நம்ம எந்த முடிவுக்கும் வர முடியாதுங்கிறதுனாலதான் சந்தை பெருசா விழுகல, சந்தை பக்கவாட்டு நகர்த்தலில் இருக்கிறது. அந்த நடப்பு மாதமும் அடுத்த மாதமும் தொடர்ந்து இதே மாதிரி இருந்தால் மேலும் ஃபெடா டேட்டா வரணும், அதே மாதிரி சியாம் டேட்டா ஃபுல்லா வெளிவரணும், அதே மாதிரி நம்ம பணவீக்கம் குறித்த புள்ளி விவரங்கள் மற்றும் மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய சந்திப்பு இருக்கு இந்த வாரம் பாத்தீங்கன்னா, அது அந்த புள்ளி அதெல்லாம் இருக்கிறதுனால அது போக அட்வான்ஸ் டாக்ஸ் டேட்டா இருக்குது, நிறைய புள்ளி விவரங்கள் வர இருக்கிறது. ஸோ சந்தை ரொம்ப கான்சியஸா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு அடியாக இனிமே கவனத்தோடு தான் எடுத்து வைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ வர வாரம் ஃபுல்லாக எப்படி சார் இருக்கும்? இதே மாதிரி பக்கவாட்டு நகர்
பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்தலிலும் கொஞ்சம் கான்சியஸா டவுன்வர்ட் ட்ரெண்ட்லையும் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் நான் நினைக்கிறேன். மேல் ஏறுவதற்கு தடுமாறுகிறது சந்தை.
சார், நம்ம டேட்டாக்களை வச்சு தான் நம்ம பேசுகிறோம்.
ஆமா
ஆனால் தொடர்ச்சியாக டேட்டாக்கள் எப்படி நம்புறது அப்படின்னு ஒரு கேள்வியுமே இருக்குது. இப்போ ஜிடிபிக்கு பார்த்தோம், அதுக்கு இதுக்குமே ஒரு கான்ட்ரடிக்ஷனாக ஒரு இது வந்திருக்கு.
ஆமா,
எதிர்கட்சிகளை தான் சொல்கிறாங்க சும்லா டேட்டாவாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம இது எப்படி சார் நம்பி நம்ம ஸ்ட்ராட்டஜி பண்ணுறது பங்குச்சந்தையில்?
கரெக்ட். நீங்க நல்ல வேளைக்கு எதிர்கட்சிகள்னு சொன்னீங்க. எந்த கட்சின்னு இல்லாம எந்த எதிர்கட்சி இருந்தாலும் இதைத்தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஓகே, நான் என்ன நினைக்கிறேன்னா அவர்கள் இதற்கு போட்டியாக ஒரு இண்டெக்ஸ் உருவாக்கி அதற்கான ரிசோர்சஸ் இல்லையா என்ன? பல ஆயிரம் கோடி கணக்கான பணம் ஒவ்வொரு கட்சியும் வச்சிருக்கு. போட்டியாக ஒரு கேரோ கிறிசிலோ ஒரு நிறுவனத்தை என்கேஜ் பண்ணி நாங்க போட்டியாக ஒரு விலைவாசி குறியீடு உருவாக்குகிறோம். ஒன்னு எவ்வளவு நேரம் ஆக போகுது, எவ்வளவு நாள் ஆக போகிறது, எவ்வளவு ஆண்டுகளாக போகிறது, அல்லது எவ்வளவு செலவாக போகிறது உருவாக்கி நாங்க ஒரு டேட்டா பப்ளிஷ் பண்றோம்னு சொல்லலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே. ஆக இது வந்து உண்மையா பொய்யாங்கிறது உங்களுக்கு எனக்கும் தெரியாது. அரசாங்கத்தை நம்ப வேண்டிய கட்டாயத்துல பெரும்பாலானவர்கள் இருக்கிறோம். ஒப்பீட்டு அடிப்படையில் அவர்களிடம் பல தரவுகள் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பட் கான்ட்ரடிக்டிங் நம்பர்னு சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை இங்க சொல்லணும். நம்ம ஜிடிபி சொன்ன ரெண்டும் வெவ்வேறு காலகட்டம். ஐஐபி தொழில் உற்பத்தி குறியீடுங்கிறது ஒரு மாதத்திற்கானது, ஜிடிபிங்கிறது ஒரு காலாண்டிற்கானது. அதுவும் வேறு காலகட்டத்துல நம்ம ஒப்பிட்டு பார்க்கிறோம். அப்படிங்கும் பொழுது இந்த கான்ட்ரடிக்ஷன் இருக்குங்கிறது இதனுடைய இது அடுத்த மாசத்துல நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது பார்க்கணும் நம்ம ஒரு பக்கம். ரெண்டாவது, அன்பார்ச்சுனேட்லி நமக்கு வந்து ஒரு நான் சொன்ன மாதிரியான ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி அப்படின்னு ஒருத்தர் இருந்து இந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணி கொலேட் பண்ணி நமக்கு பப்ளிஷ் பண்ற மாதிரியான ஒரு இது இல்லை. அப்படிப்பட்ட சூழல்ல நம்ம வந்து யாரை இருக்கிறதுக்குள்ள யாரை நம்புறது அப்படின்னு பார்த்தா அரசாங்கத்தை நம்ப வேண்டிய சூழல்ல தான் இருக்கும். அதனால நான்லாம் என்ன மாதிரியாலும் நான் என்ன பண்ணுவேன்னா அதை நார்மலைஸ் பண்றதுன்னு சொல்றது. அந்த ஒரு மாதத்துல இப்ப சில இது எக்ஸீடிங்கா எக்ஸஸா நடந்திருக்கலாம். அதை நார்மலைஸ் பண்ணி பாத்துக்கிறது. உதாரணமாக ஒரு தீபாவளி மாசத்துல நடந்த வியாபாரத்தை வச்சுக்கிட்டு அதே மாதிரி அடுத்த மாசமும் வளர்ச்சி இருக்கும்னு நம்ப மாட்டேன். தீபாவளி மாசம்ங்கிறது ஒரு ஒன் ஆஃப் அ கைண்ட். அந்த போனஸ் வந்த உடனே பல பேர் பல பொருட்களை வாங்கியிருப்பாங்க, அதனால வந்து GST collection அதிகமா இருக்கும். அப்ப அதை வந்து அடுத்த மாசம் வந்து நம்ம அதே மாதிரி எதிர்பார்க்க முடியாதுங்கிறப்ப அதுக்கு பேர் நார்மலைசிங்னு சொல்றது. ஒரு விஷயத்தை வந்து அப்படியே ஒரு மீன் மீடியன், அதாவது டீவியேஷன் சொல்றோம் இல்லையா. ஒருத்தர் மார்க் வந்து எப்போதுமே 88 மார்க் அடிக்கிறவர் ஒரு தடவை 98 எடுத்தாருன்னா அடுத்து 98 எடுத்துக்கிட்டு இருப்பாரு நம்ப முடியாது. அடுத்து தொடர்ந்து ஒரு 3 மாசம் 98 எடுத்தா அவருடைய ஆவரேஜ் 98 மாறும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அதை குறைச்சு பார்க்கணும். நம்ம அப்படித்தான் நான் பாக்குறேன் டேட்டாவை பொறுத்த வரைக்குமே தவிர எல்லாத்தையும் முழுக்க முழுக்க தவறுனோ அல்லது முழுக்க முழுக்க நம்பணும்னோ ரெண்டுமே நமக்கு கட்டாயம் இல்லை. நம்ம வந்து ஒரு டேட்டாவுக்கு இன்னொரு டேட்டா முரணா இருந்தால் நம்ம அதை ஆராய்ஞ்சு பார்க்கறது தப்பு இல்லை. உதாரணமாக ஃபாஸ்டாக் டேட்டா நான் பார்ப்பேன். அதே மாதிரி பெட்ரோலியம் PPAC அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க பப்ளிஷ் பண்ணக்கூடியது ஒவ்வொரு மாதமும் பெட்ரோல் சேல்ஸ் எவ்வளவு, diesel சேல்ஸ் எவ்வளவு, கேஸ் டொமஸ்டிக் கேஸ் சேல்ஸ் எவ்வளவு, ATFனு சொல்லக்கூடிய ஏர் டர்பைன் ஃபியூவல் அந்த சேல்ஸ் எவ்வளவுலாம் போடுறாங்க, ஏர் பேசஞ்சர் எண்ணிக்கை போடுறாங்க. இப்படி பல விஷயங்களை கொலேட் பண்ணி தான் நம்ம வந்து ரொம்ப தீவிரமான முழு நேர முதலீட்டாளராக இருப்பின், பங்குச்சந்தையில் நேரடியாக முதலீடு செய்யக்கூடியவராக இருப்பின், ஒரே ஒரு டேட்டாவை மட்டும் வச்சு முடிவுக்கு வர்றதுங்கிறது என் பொண்ணுக்கு அழகான மாப்பிள்ளை வேணும்னா நான் 80 வயசு பையனுக்கு கல்யாணம் பண்ணுவேனாங்கிற கேள்வி இருக்கு. பண்ணலாம், பண்ணாம இருக்கிறது வேற விஷயம். பட் பல டேட்டாவை நம்ம பார்ப்போம் இல்லையா. ஒரு கை நிறைய சம்பாதிக்கணும், நல்ல வேலையில இருக்கணும், நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கணும் அப்படின்னு குவாலிட்டேட்டிவா குவான்டிடேட்டிவா பல விஷயங்கள் பாக்குற மாதிரி தான் இதுவும்.
ஓகேங்க சார். இப்போ முதலீட்டாளர்கள் என்ன சார் பண்ணலாம்? இப்ப கொஞ்சம் காத்திருக்கலாமா, இல்ல இது முதலீடு பண்ண வேண்டிய காலகட்டம் தானே, அது என்ன பண்ணலாம் அவங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே முதலீடு செய்வதற்கு ஏற்ற காலம் தான் இருந்தாலும் அதை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய சூழல்ல பல முதலீட்டாளர்கள் இன்று இல்லை. அதனால பிராடர் பேராமீட்டர் என்னன்னா, எப்பெல்லாம் இண்டெக்ஸ் ரொம்ப ஏறி இருக்கோ, கணிசமாக ஒரு சில மாதங்கள் தொடர்ந்து ஏறி இருக்குன்னா நம்ம கொஞ்சம் கான்சியஸா இருக்கிறது பெட்டர். நம்ம முதலீட்டை கொஞ்சம் ஸ்லோவா பண்றது பெட்டர், ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி பண்றது பெட்டர். ரொம்ப ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் ரொம்ப இறக்கத்துல இருந்ததுன்னா கொஞ்சம் அக்ரஸிவா கொஞ்சம் தைரியமாக நம்ம பண்ணலாம். அப்படிதான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். பேசிக்கலா அசட் அலோகேஷனுக்கு ஸ்டிக் பண்ணிக்கணும்.
commodity மார்க்கெட் எப்படி சார் இருக்கு?
commodity மார்க்கெட் வெள்ளி 1,80,000 நோக்கி போய்கிட்டு இருக்கு. MCXல மார்ச் மாதம் முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம், புது ஒப்பந்தம் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி நான் பேசலப்ப, அதற்கு அடுத்து மார்ச் மாத ஒப்பந்தம் இப்ப ஆக்டிவ் ஆயிடுச்சு. சோ 1,79,000 தாண்டி வணிகம் நடந்திருக்கு. இன்னைக்கு மட்டும் 2.5% ஏறி இருக்கு. gold அதே மாதிரி 1.25% ஏறி இருக்கு. 1,31,000 தாண்டி வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. குரூடு கூட இன்னைக்கு வந்து 5,350 தாண்டி ஒரு 0.5% ஏற்றத்துல வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. சர்வதேச சந்தையில இன்னும் குரூடு $60 கீழே தான் இருக்கு, நெகட்டிவ் ட்ரெண்ட்ல தான் இருக்கு, அதுக்குள்ளதான் ஏற்ற இறக்கம். பட் gold அண்ட் சில்வர் நல்ல புல்லிஷ் ட்ரெண்ட்ல, குறிப்பாக சில்வர் சரியான புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கு. இன்னைக்கு மட்டும் 2%க்கு மேல ஏறி இருக்கு. $57. முன் எப்போதும் தொடாத உச்சம்னு சொல்லுவோம் இல்லையா, 50 தாண்டினப்ப சொன்னோம். அந்த மாதிரி இப்ப புதிய உச்சத்தை தொட்டிருக்கு சர்வதேச சந்தையில. $57 தாண்டி வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு மட்டும் $1 மேல ஏறி இருக்கு. கோல்டும் அதே மாதிரி வந்து ஒரு $35 மேல ஏறி இருக்கு. $4,250 தாண்டி கிட்டத்தட்ட 1%க்கு மேல ஏற்றத்துல வணிகம் நடந்துகிட்டு இருக்கிறத பாக்குறோம். சோ மீண்டும் ஒரு புல்லிஷ் ட்ரெண்டை நோக்கி மேலும் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கறத தான் பாக்குறோம். பட் டாலர் கரன்சியை பொறுத்த வரைக்கும் வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல டாலர் வந்து கட்டுக்குள் தான் இருக்கு. $100 தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் இறங்கி இருக்கு, 99.25 கிட்ட தான் இருக்கு. ஆனால் அதற்கு நேர்மாறா உள்ளூர் சந்தையில பார்த்தா டாலர் 10 பைசா அதிகரிச்சிருக்கு. முன்பேற வணிகத்துல 89 ரூபாய் 70 பைசா, கிட்டத்தட்ட இது ஆல் டைம் ஹை தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஜாப்பனீஸ் எண்ணும் அதிகரிச்சிருக்கு, யூரோ அதிகரிச்சிருக்கு, பிரிட்டிஷ் பவுண்ட் அதிகரிச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் ரூபாய் வீக்கன் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். டாலருக்கு நிகராக ஏனைய கரன்சிகளுக்கு நிகராக ரூபாயினுடைய மதிப்பு குறைஞ்சிருக்கு. அது மட்டுமல்ல, பிட்காயினுமே வந்து இன்னைக்கு ஒரு 5% வந்து இறக்கத்துல $86,000 கிட்ட வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. 91,000 இருந்து பார்த்தோம் போன வாரம், இன்னைக்கு ஒரு 5% கிட்ட இறங்கி $4,000 மேல இறங்கி இருக்கு. 86,000 கிட்ட வணிகம் நடந்துகிட்டு இருக்கு.
முதலீட்டாளருக்கு ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா?
ஒரே ஒரு சிறப்பு செய்தி தான், IPO பத்தி அதிகம் பேச போறது இல்ல. ஒரே ஒரு சிறப்பு செய்தி தான், ஹிந்துஸ்தான் யூனிலீவர் ஷேர் வைத்திருப்பவர்களுக்கு ஒரு பங்கு வைத்திருப்பவர்களுக்கு ஒரு பங்கு Kwality Walls ice cream இருக்கு இல்லையா, அந்த நிறுவனம், அதனுடைய பங்கு கிடைக்கும். இது ஏற்கனவே முடிவு பண்ணதுதான். 1க்கு 1 அப்படிங்கிற அடிப்படையில கையில் ஒரு பங்கு HUL வச்சிருக்கவங்களுக்கு ஒரு பங்கு இந்த புது நிறுவனத்தினுடைய பங்குகள் பிரித்து கொடுக்கப்படும். இதுக்கு அலாட்மெண்ட் டேட் வந்து டிசம்பர் 29 பிக்ஸ் பண்ணிருக்காங்க, இந்த மாச கடைசி. பட் ரெக்கார்ட் டேட் என்னன்னா டிசம்பர் 5. டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு யாருடைய டிமெட் கணக்குல இந்த பங்கு இருக்கோ அவர்களுக்கு இந்த 1க்கு 1ங்கிற பங்கு பிரிப்பு கிடைக்கும். டிசம்பர் 5ஆம் தேதி ரெக்கார்ட் டேட்னா டிசம்பர் 4ஆம் தேதி வாங்குறவங்க வரைக்கும் தான் வாங்கி அது டிசம்பர் 5க்குள்ள உங்க என்ன T+1 செட்டில்மெண்ட்ல உங்க கணக்குள்ள வந்திருக்கணும். அப்படி வந்திருந்தால் உங்களுக்கு அந்த குவாலிட்டி வால்ஸினுடைய அந்த பங்கு கிடைக்கும். அதுக்காக இது வந்து ஒன்னு ரெண்டா பிரிக்கிற கதை தான். இதனால வந்து உடனடியாக பெரிய பலன் இருக்குமான்னு சொல்ல தெரியல, நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும் இதனுடைய இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. நம்ம இதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரேடிங் செஷன் வைப்பாங்க. இப்ப ரெண்டா பிரிக்கும் பொழுது குவாலிட்டி வால்ஸ் இந்தியாங்கிறது தனியா போயிடுது. அப்ப மிச்சம் இருக்குது ஹிந்துஸ்தான் யூனிலீவர். அப்ப இதனுடைய விலையை எப்படி அரைவ் பண்றது? டிசம்பர் 5ஆம் தேதி ப்ரீ ஓபன் செஷன் துவக்கத்துல ஒண்ணு வைப்பாங்க. அந்த நேரத்துல அது ஒரு வெயிட்டட் ஆவரேஜ் பிரைஸ்ன்னு சொல்லி அது அரைவ் ஆகும். அது அரைவ் ஆனதுக்கு பிறகு அதை ஓப்பனிங் பிரைஸா போட்டு அதற்கு பிறகு அந்த ஹிந்துஸ்தான் யூனிலீவர் Kwality Walls இல்லாத ஹிந்துஸ்தான் யூனிலீவருடைய விலைங்கிறது தனியாக நிர்ணயம் செய்யப்பட்டு அன்று வந்து அது வணிகமாகும்.
கூட ஒரு ஐஸ்கிரீமும் கொடுக்கலாம் அவங்க.
<laughs> முன்பெல்லாம் வந்து பாண்ட்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் இருக்கு இல்லையா, வந்து தனியாக பங்குச்சந்தையில பட்டியலிடப்பட்டு இருந்தது. அந்த நிறுவனத்தினுடைய ஆண்டு பொதுக்குழு சந்திப்புக்கு பங்குதாரர்கள் வரும்பொழுது அங்க வந்து அவங்களுடைய பாண்ட்ஸ் பவுடர், சோப் இதெல்லாம் கொடுப்பாங்க.
ஓ.
இதற்காக சில பேர் குடும்பத்துல 4-5 பேர்ல பங்குகள்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு வரதெல்லாம் நான் அந்த காலங்கள்ல பார்த்திருக்கேன். அது மாதிரி அந்த நிறுவனம் மட்டும் இல்ல, பல நிறுவனங்கள் இந்த மாதிரி அவங்களுடைய ப்ராடக்டை சாம்பிளா பங்குதாரர்களுக்கு கொடுக்கறதுங்கிறது நடந்திருக்கு. அப்புறம் பிறகு அதை செபி வந்து இந்த மாதிரி இன்சென்டிவைஸ் பண்றது இது தவறுன்னு சொல்லி தடை செய்து விட்டார்கள். அதாவது பெரிய அளவுல அவங்களுடைய ப்ராடக்டை கொடுக்கலாம் சில சமயம், பட் பெரிய அளவுல இன்சென்டிவைஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடை செய்து விட்டார்கள்.
ஓகே ஓகே. அப்படி கொடுத்தா நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்கல்ல சார்.
ஆமா, அதாவது நிறுவனத்தினுடைய செயல்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இந்த மாதிரி கிஃப்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா பங்குதாரர்களுக்கு அது மட்டும் தான் கிடைக்கும்ங்கிறது நிரூபணம்.
பால் கம்பெனி பால் வாங்கிக்குவாங்க. ஓகே ஓகே ஓகேங்க சார். சிறப்புங்க சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Ujjivan small finance வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு 7.25% வரை வட்டி மற்றும் பல. Terms and condition apply.